EPSTEIN FILES, அதாவது நம்ம ஊரில் ஒரு ஜாஃபர் சாதிக், இந்த போதைப்பொருள் வியாபாரி, அப்புறம் அந்த ஞானசேகரன்னு சொல்லி ஒருத்தன், அந்த ஒரு பாலியல் குற்றவாளி, இவனுங்க எல்லாம் சேர்ந்து என்ன தொழில் திமுகவில் இருந்துட்டு பண்ணானுங்களோ அந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்திருக்கான் அந்த எப்ஸ்டீன் ஒருத்தன். அந்த எப்ஸ்டீன் வந்து அவனோட கூட்டாளி ஒருத்தனுக்கு மோடியை தன்னால் அவரை சந்திக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் போட்டிருக்கான். இப்போ அந்த மெத்தப்பட்டமேன் வியாபாரி ஒருத்தன் இருப்பான்ல வெளிநாட்டில், ஜாபர் சாதிக்கோட ஓனர். அந்த ஓனர் வந்து ஒருவேளை ஜாபர் சாதிக்கிட்ட ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு உன்னால் ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் திமுக காரன்ல முடியும்னு தானே சொல்லுவான். அதே மாதிரி ஞானசேகரன் இருக்கான்ல, இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பாலியல் குற்றவாளி, அவன்கிட்ட அவனோட கூட்டாளிகள் வந்து ஸ்டாலினை சந்திக்க வைக்க முடியுமா, உதயநிதியை சந்திக்க வைக்க முடியுமான்னு கேட்டால் முடியும்னு தானே சொல்லுவான். இந்த மாதிரி தான் அந்த எப்ஸ்டீன்கிறவன் அவனோட கூட்டாளியை அவன் அவனோட சுயலாபத்துக்கு ஏதோ நம்மளுடைய பிரதமரை வந்து சந்திக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மெயில் போட்டிருப்பான் போல. இவனுங்க வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்காரன் சொல்கிறது, நம்ம இந்தியாக்காரங்க சொல்கிறது எதையுமே நம்ப மாட்டானுங்க. கால்டுவெல்லு, ராகுல் காந்தி சொல்கிறது, சோனியா காந்தி சொல்கிறது, ஈவே ராமசாமி சொல்கிறது, இந்த மாதிரி எவன்லாம் தேசத்துக்கு எதிராக இருக்கானோ இவனெல்லாம் என்ன சொல்கிறானோ இதுகளை தான் நம்பிக்கிட்டு தூக்கிட்டு திரிவானு. பிரதமர் மோடி அவர்களை ஏதாவது ஒரு வகையில் வீழ்த்தணும்னு இந்த ராகுல் காந்தி எனக்கு வழக்கமே என்னன்னா ஏதாவது ஒன்றா சொல்ல வேண்டியது, அப்புறம் போய் கோர்ட்டில் மன்னிப்பு கேட்க வேண்டியது. இப்போ சில வருடங்களாக தான் பாரத நாடு உலக அளவில் தலை நிமிர்ந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. இதை எப்படியாவது கெடுக்கணும்னு அந்நிய சக்திகள் முயற்சி பண்ணலாம். சரி, இங்கே உள்ளவங்க ஏன் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னா, இவனுங்க அவ்வளோ பேருமே பார்க்க போனால் அவனுங்களுக்கு அடிமையாக தானே இரு இருக்கிறானுங்க. வெள்ளைக்காரன் இந்த மாதிரி அடிமைகளை அன்னைக்கே ஈவே ராமசாமி மூலமாக ஏற்பாடு பண்ணிட்டு தான் வெளியே போயிருக்கான். அதனால இந்த அடிமைகள் எப்படியாவது நம்மளுடைய தேசத்தை தலைகுனிய வைக்கணும்னு என்னெல்லாம் பண்ண முடியுமோ யோசிச்சு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இல்லை, அவங்க அப்பா ஃபைல்ஸையே கொண்டு வந்தாலும் உங்கள் அப்பாவால் இந்தியாவில் எதுவுமே பண்ண முடியாது. உங்களோட ஏமாத்து வேலை எல்லாமே நல்லா புரிய ஆரம்பிச்சாச்சு. அதனால் கொஞ்சம் நிதானமாக அடக்கி வாசிக்கிறது நல்லது.